Chennai Speed News.
அஞ்சப்பர் செட்டிநாடு உணவகம் நடத்தும் 10 நாள் பாரம்பரிய செட்டிநாடு உணவு திருவிழா. செட்டிநாட்டு பாரம்பரிய உணவுக்கு அடையாளமாக விளங்கும் அஞ்சப்பர் செட்டிநாடு உணவகம் தனது 60வது ஆண்டு விழாவை முன்னிட்டு தனது வாடிக்கையாளர்களுக்கு 10 நாள் சிறப்பு உணவு திருவிழாவை ஏற்பாடு செய்துள்ளது. இந்த உணவு திருவிழாவில் செட்டிநாட்டு உணவின் செழிப்பையும் நம் முன்னோர்களின் பாரம்பரிய சுவையையும் இன்றைய இளம் தலைமுறைக்கு அறிமுகப்படுத்தும் முயற்சியே இந்த செட்டிநாட்டு பாரம்பரிய உணவு திருவிழா. அஞ்சப்பர் செட்டிநாடு உணவகத்தின் நிறுவனர் அஞ்சப்பர் ஐயா அவர்களின் கைமணமும் செட்டிநாடு சமையல் கலைவாரிசுகளின் பாரம்பரியமும் இந்த விழாவில் பிரதிபலித்துள்ளது. 10 நாட்கள் நடைபெறும் இந்த பாரம்பரிய செட்டிநாடு உணவு திருவிழா இம்மாதம் 17-ஆம் தேதி முதல் 25-ஆம் தேதி வரை சென்னை முழுவதிலும் உள்ள 23 அஞ்சப்பர் கிளைகளில் மதியம் மற்றும் இரவு உணவுக்காக ஐரமீன் குழம்பு, காணாடு காத்தான் கறி பிரட்டல், வெடக்கோழி தொடை வறுவல், ஐயா ஸ்பெஷல் கலக்கி, சிகப்பு கருப்பு கவுனி அரிசி, புளிமண்டி, சதை நண்டு பொடிமாஸ், நெய் கத்திரிக்காய், வெள்ளை பணியாரம், ரோஜாப்பூ துவையல் மற்றும் பல பாரம்பரிய உணவுகள் சிறப்பு உணவுகளாக தனது வாடிக்கையாளர்களுக்கு பிரத்தியோகமாக வழங்க சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 10 நாட்கள் அஞ்சப்பர் செட்டிநாடு பாரம்பரிய உணவு திருவிழாவின் முதல் நாள் துவக்கம் சென்னை போரூரில் உள்ள அஞ்சப்பர் செட்டிநாடு உணவகத்தில் கோலாகலமாக துவங்கியது. இவ்விழாவின் துவக்கத்தில் அஞ்சப்பர் செட்டிநாடு உணவகத்தின் உரிமையாளர்கள் கந்தசாமி, இந்திரா கந்தசாமி, மருது பாண்டியன், சங்கீதா மருது பாண்டியன், அனு மற்றும் சமையல் வல்லுநர்கள் மால்குடி சுவிதா, பழனி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அஞ்சப்பர் நிர்வாகம் ஆரம்பித்து 1964 ஆரம்பித்து 60 ஆண்டுகள் ஆச்சு. இந்த 60 ஆண்டுகள் ஆனதுக்கு ஒரு நாங்கள் 10 நாளுக்கு உணவு திருவிழா பண்ணுறோம். இந்த உணவு திருவிழா வந்து எல்லா மெனுவும் டிஃப்ரெண்ட்டான மெனுவை வித்தியாசமாக போட்டு நம்ம வாடிக்கையாளர்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் செய்யணும் அப்படிங்கோசரம் ஒரு டிஃப்ரென்சியேஷன் காமிக்கணும் பண்ணணும் அப்படிங்கோசரம் இந்த உணவு திருவிழாவை 10 நாளைக்கு 23 பிரான்ச்சுகள்லேயும் உங்களுக்கு எல்லா ஃபுட்டும் கிடைக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கிறோம்.
என்னென்ன செட்டிநாடு ஐட்டத்தில் யூனிக்கான டிஷ்ஷஸ் இருக்குமோ, அரைச்சி வறுத்தரைச்ச வறுத்த கறி, அந்த மாதிரி யூனிக் டிஷ்ஷஸ் எல்லாமே இதில் இன்க்ளூட் ஆகிருக்கும்.
உணவு திருவிழால மொத்தம் எத்தனை வெரைட்டி, எத்தனை பிரான்ச்?
பிரான்ச் மொத்தம் 23 பிரான்ச்சுக்கு இதை நடத்துறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க. சரிங்களா? வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா 85க்கும் மேற்பட்ட வெரைட்டிஸ் மெனு கார்டில் இருக்குது. இந்த மெனு கார்டு அலக்கார்டு மெனு கார்டு. சூப்புன்னு பார்த்தீங்கன்னா இடிச்ச நண்டு, பொடிச்ச பூண்டு ரசம், அந்த மாதிரி 4 சூப்பு இருக்கும். வால்மிளகு, துளசி மூலிகை ரசம் இருக்கும். இந்த மாதிரி யூனிக்கான ஐட்டம் எல்லாமே ஹெல்த்தி கான்செப்டில் இதில் இன்க்ளூட் பண்ணியிருந்திருப்போம். அப்படி பார்த்தீங்கன்னா soup, starter, main course, accompaniment, condiment, டெசர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 85க்கும் மேற்பட்ட ஐட்டம் இருக்கும்.
இதில் டெசர்ட்டும் போட்டிருக்கிறோம். வித்தியாசமான டெசர்ட்டும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக?
சென்னை மட்டும். சென்னை மட்டும் 23 பிரான்ச்சில் இந்த திருவிழாவை 10 நாளைக்கு கொண்டாடுறோம்.
சென்னை மட்டும்.
அதாவது நார்மலாக உள்ள மெனு இல்லாமல் செட்டிநாட்டில் இருக்கக்கூடிய ஸ்பெஷலைஸ்டு ஃபுட் எல்லாமே அதில் ரெசிபி அந்த மெனு கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக உணவை பொறுத்த வரைக்கும் மறந்து போன உணவுகளை வந்து ஒரு மலர வைக்கும் ஒரு முயற்சி தான் அது. செட்டிநாட்டு டெலிகசி எல்லாமே அட்டகாசமாக இருக்கும்.
இந்த உணவு திருவிழாவில் வந்து ஏதாவது ஆஃபர் மாதிரி ஏதாவது
வாங்க ட்ரை
ஆஃபர் ஏன்னா ஒரு சாமானிய மக்கள், ஒரு ஆட்டோ ஓட்டுறவங்க வந்து அஞ்சப்பர்ல சாப்பிட முடியுமான்னு டவுட்டு தான்.
சாப்பிட்ணுன்னா?
அது மாதிரி எதனா ஆஃபர்ஸ் எதனா பண்ணிருக்கீங்க?
Veg meals, non veg meals வந்து, I mean veg and non veg meals எல்லாருமே எனி வந்து லெவல் ஆஃப் கேடர் ஆஃப் பீப்புளுமே எல்லா மக்களுமே வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி 199க்கு உங்களுக்கு வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. 399க்கு உங்களுக்கு வந்துட்டு நான்வெஜ் கம்ப்ளீட் மெனு, அதாவது ஒரு 18 வந்து கோர்சஸ் இருக்குது. அதில் வந்து 18 வந்து ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ 18 to 19 items உங்களுக்கு வந்துட்டு 399க்கு உங்களுக்கு வந்து நான்வெஜ் மீல்ஸ் கிடைக்குது. ஸோ எல்லாருமே வந்து இங்கே உள்ள வந்து என்ஜாய் பண்ணுவாங்க.
ஒரு 200 ருபீஸோ 220 ருபீஸோ ஸ்பெண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு இப்போ ஃபெஸ்டிவல் மட்டும் இல்லாமல் ஜென்ரலாகவே அவங்க ஒரு நான்வெஜ் தாலி 220க்கு அவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னாங்கன்னா சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், ரெண்டு கீரை இருக்கும். கீரை ஒன்று இருக்கும், ஒரு காய் கூட்டு இருக்கும், ஒரு பொரியல் இருக்கும், அதுக்கப்புறம் காரக்குழம்பு இருக்கும். இதெல்லாம் இல்லாமல் சிக்கன் தண்ணி குழம்பு, மட்டன் தண்ணி குழம்பு, நண்டு தொக்கு, மீன் குழம்பு, மத்தி மீன் குழம்பு, இதெல்லாமே வந்துட்டு நான்வெஜ் மீல்ஸில் ஆட் ஆன் ஆயிருக்கும். இப்போ தனியாக நீங்கள் போய் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு அது அலக்காடு சார்ஜ் அதிகமாக இருக்கிற மாதிரி நினைக்கலாம். பட் தாலியாக நீங்கள் போகும்போது, மீல்ஸில் போகும்போது பார்த்தீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு அன்லிமிட்டடாக ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ சாமானிய மக்கள் தள்ளு வண்டி இருக்கிறவங்க கூட வந்து சாப்பிடலாம். எங்கள் அஞ்சப்பரில் அதிகமாக நீங்கள் சொல்கிற மாதிரி தினக்கூலி கூலி வாங்குறவங்க நிறைய பேர், ரெகுலராக வந்து வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆட்டோவை அப்படியே நிறுத்திட்டு அப்படியே வந்து டேக்அவே வாங்கிட்டு போகிறவங்க இருக்கிறாங்க. வண்டி ஓரமாக பார்க் பண்ணிட்டு வந்து வாங்கிட்டு போகிறவங்க இருக்காங்க. அஞ்சப்பர் ரேட்டு வந்துட்டு நாட்டு ஸ்டார் ஹோட்டல் ரேட்ல இருக்காது. சாமானிய மக்கள் சாப்பிட்ற மாதிரி அந்த ரேட்டில் வந்துட்டு இவங்க மூணு பேருமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டாங்க. எனக்கு எல்லாரும் வந்து சாப்பிட்ற மாதிரி நீங்க பண்ணுங்க, நீங்க உங்களோட வேல்யூமை ஏத்திக்கோங்க, காஸ்ட்டை கம்மி பண்ணுங்க அப்படின்னு தான் எங்களுக்கு ஆலோசனை கொடுப்பாங்களே தவிர்த்து ரேட்டை ஏத்தி சம்பாதிக்க பாருங்க அப்படின்னு ஒரு நாளும் சொன்னதில்லை. எல்லா தரப்பு மக்களுமே வந்து சாப்பிட்றதுக்கு மலிவான இதா இருக்கணும், சுவை மிகுந்ததா இருக்கணும், குற்றம் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அதோடைய குணம் மாறாம இருக்கணும் அப்படின்றதுல இவங்க ஒரு நாளும் வந்துட்டு அதை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டே இல்லை. ஸோ that எல்லா தரப்பு மக்களுமே வந்து சாப்பிட்ற மாதிரி தான் ப்ரைஸஸ் இருக்கும்.
Okay madam, thanks thanks thank you.
Thank you.
Thank you.
Okay.